கூட்டணியை பற்றி யாரும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் வந்து அதை கவலைப்பட்டுட்டு எங்கேயும் இருக்கக்கூடாது. அந்த கூட்டணி எப்படி அமைக்கணும், யார் யாரை கூட்டணிக்குள்ள கொண்டு வரணுங்கிறத நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் கவலைப்படாமல் போங்க, கண்டிப்பாக அதிமுக அந்த முறை வெற்றி பெறும், நம்ம வந்து ஆட்சி அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி தைரியம் சொல்லி அனுப்பியிருக்கிறாரு மாவட்ட செயலாளருக்கு எடப்பாடி பழனிசாமி. அதை பற்றியா நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கூலுக்கு பிள்ளைங்கள்லாம் போகும் தெரியுமா? போகும்போது டீச்சர் வந்து காலையில் வந்து அட்டண்டன்ஸ் எடுப்பாங்க, எந்தெந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி மாதத்துக்கு 2 தடவை மாவட்ட செயலர் கூட்டத்தை கூட்டிடுறார். யார் யாரெல்லாம் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கா, யார் யாரெல்லாம் நம்ம சொன்னால் வர்றா அப்படின்னு சொல்லி ஒரு அட்டண்டன்ஸ் எடுக்கிறதுக்காக தான் அவர் வந்து மாவட்ட செயலர் கூட்டத்தையே வந்து கூட்டுறாரு போல, அப்படித்தான் தெரியுது. செங்கோட்டையன் அவர்களை கட்சியை விட்டு நீக்கின உடனே எடப்பாடி பழனிசாமி ஒரு மாவட்ட செயலர் கூட்டத்தை கூட்டிட்டார். ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் பின்னாடி யாரும் போயிருக்காங்களான்னு சொல்லி பார்க்கறதுக்காகத்தான் இந்த மாவட்ட செயலர் கூட்டம், வேற ஒன்றும் கிடையாது. அந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார், நீங்கள் எதை பற்றும் கவலைப்படாதீங்க, கூட்டணியை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாமல் போங்க, பூத் கமிட்டி அமைச்சு அங்கே வேலைகளை மட்டும் பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக அதிமுக ஜெயிச்சிரும், நம்ம ஆட்சி அமைச்சிடலாம், கவலைப்படாமல் போங்கன்னு தைரியம் சொல்லி அனுப்பியிருக்கிறார் மாவட்ட செயலாளருக்கு எடப்பாடி பழனிசாமி. 2024 பாராளுமன்ற தேர்தல், அந்த தேர்தலின் போது எடப்பாடி பழனிசாமிக்கு முழு அதிகாரத்தையும் கொடுத்தாங்க. நீங்களே எல்லாத்தையும் வந்து பார்த்துக்குங்க அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். நான் வந்து மெகா கூட்டணி அமைச்சு நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம் அப்படின்னு வந்து சொன்னார். யாருமே கூட்டணிக்கு வரலை, ஒரு காக்கா குருவி கூட அதிமுக அலுவலகத்தை பக்கம் எட்டி பார்க்கல. கடைசியாக யார் வந்தா, அவர் மன்சூர் அலிகான் வந்தார். அவர் வந்து பார்த்துட்டு அந்த திண்டுக்கல் சீனிவாசனுடையும் KP முனுசாமியோடையும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு வெளியில் வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொல்கிறாரு, பேச்சுவார்த்தையில் எங்களுக்கு உடன்பாடு ஏற்படலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாட்டில் போயிட்டார். ஒரு அதிமுகங்கிற ஒரு பேரியக்கத்தில் யாரை கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்கன்னு பாருங்களேன். அப்பவும் மெகா கூட்டணிங்கிற கனவு போச்சு. இப்பவும் அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஏகப்பட்ட பொறுப்புகளை வந்து கொடுத்துருக்காங்க மாவட்ட செயலர். தயவு செய்து ஒரு நல்ல கூட்டணியை பாருங்க, யாராவது நல்ல கட்சியாக இருந்தால் கூட்டணிக்குள்ளே சேருங்க, அப்போ தான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னு வந்து மாவட்ட செயலாளர்கள் வந்து சொன்னாங்களாமா. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் கவலைப்படாதீங்க, கூட்டணியை பற்றி நான் பார்த்துக்கிறேன், ஒரு மெகா கூட்டணியை நான் அமைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லி தைரியம் சொல்லியிருக்கிறாங்களாமா மாவட்ட செயலாளருக்கு. மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே வந்துட்டாங்க. அவர் சொன்னது ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, பூத் கமிட்டி வேலையை மட்டும் பாருங்கள், அதில் சிறப்பாக வேலை செய்யுங்க, அதில் நம்ம கவனம் செலுத்தினாலே கண்டிப்பாக நம்ம வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. 2024 எப்படி மெகா கூட்டணி அமைப்போம்னு சொல்லி அந்த கனவு பழிக்காமல் போச்சோ, அதே மாதிரி 2026லையும் நான் மெகா கூட்டணி அமைப்போம்னு எடப்பாடி பழனிசாமி பேசிக்கிட்டே வர்றாரு. இன்னைக்கு தவெகவை எதிர்நோக்கி காத்துட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு தவெகவும் கூட்டணிக்கு வரமாட்டோம்னு சொல்லி முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. இன்னைக்கு தாவேக்காவினுடைய சிறப்பு செயற்குழு கூட்டத்தில் இன்னைக்கு ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. நடிகர் விஜய் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதிமுகவோடலாம் கூட்டணி கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான். முதலமைச்சர் வேட்பாளர்னா யாரு? முதலமைச்சர் வேட்பாளரை விஜயை வந்து அறிவித்து தீர்மானம் நிறைவேற்றிட்டாங்கன்னா அப்போ அதிமுக கூட்டணிக்கு வரமாட்டார் அப்படின்னு தெளிவாக தெரியுதுல. அப்போ எடப்பாடி பழனிசாமி விஜய்கிட்ட போய் கூட்டணி சேருவாரா? சேர மாட்டார். பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, மெகா கூட்டணி அமைச்சாச்சு அப்படிலாம் சொல்லி பேசிட்டு இருந்தார்ல எடப்பாடி பழனிசாமி. அந்த பிள்ளையார் சொல்லி போட்டதுக்கும் மெகா கூட்டணி அமைச்சதுக்கும் முற்றுப்புள்ளி வச்சிருச்சு இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம். நாங்கள் யாரோடையும் கூட்டணி கிடையாது, எங்களுடைய தலைவர் விஜய் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி அறிவித்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய கதி அதோ கதி தான். கூட்டணிக்கு யாரும் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. கூட்டணியை பற்றி யாரும் வெளியில் பேசிடாதீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லி அனுப்பியிருக்காராம். கூட்டணிக்கு யாரும் வந்தால் தானே வந்து பேச போகிறாங்க. இங்கே கூட்டணிக்கு வர்றதுக்கு யாரும் தயாராக இல்லை. அப்போ எதுக்கு போய் அவங்களாம் வந்து பேச போகிறாங்க? என்ன இந்த திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், செல்லூர் ராஜு இவங்கெல்லாம் வந்து உளறி விடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் வந்து அதை சொல்லி அனுப்பியிருப்பார் போல. கூட்டணி பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இதை பற்றி யாரும் வெளியில் பேசிடாதீங்க அப்படின்னு சொல்லிக்காரு. ஏதோ ஒரு வடிவேல் படத்தில் சொல்லுவது தெரியுமா, தண்ணிக்குள்ளே இருந்து போண்டாமணியை வருவார், கரையில் வந்து வடிவேலு உட்காந்துருப்பார். அப்போ போண்டாமணி சொல்லுவார், அண்ணே நான் சொன்னதை யார்கிட்டையும் சொல்லிடாதீங்கண்ணே, யாரும் அடித்து கேட்டால் கூட நீங்கள் வெளியில் எதுவும் சொல்லிடாதீங்கண்ணே அப்படின்னு வந்து சொல்லுவார். அதே கதை தான் இங்கே நடக்குது. யாரும் கூட்டணியை பற்றி வாய் திறந்து வெளியில் பேசிடாதீங்க, பேசவே பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இப்போ எடப்பாடி பழனிசாமி தேர்தலை எப்படி சந்திக்க போகிறார் அப்படிங்கிறதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஒரு பக்கம் டிடிவி தினகரன், திருமதி சசிகலா, செங்கோட்டையன், ஐயா ஓபிஎஸ் இப்படி ஒரு குரூப் தனியாக இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கிட்ட யார் இருக்காங்க அப்படின்னா ஒருத்தரும் இல்லை, பிஜேபி மட்டும்தான் கூட்டணிக்குள்ளே இருக்கிறாங்க. வேறு கட்சி ஏதாவது எடப்பாடி பழனிசாமி நம்பி கூட்டணிக்குள்ளே வருவாங்கன்னு பார்த்தா யாருமே இல்லை. திமுக கூட்டணி ஏதாவது உடஞ்சி அதிமுக பக்கம் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்கன்னா அதுவும் இல்லை. அப்படியே உடஞ்சி அதிமுக கூட்டணிக்குள்ளே வந்தாலுமே பிஜேபி இருக்கிறதுனால யாரும் வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்க மாட்டாங்க. அப்போ இங்கே வந்து வெளியில் இருக்கக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வெளியில் இருக்குது, தேமுதிக வெளியில் இருக்குது. இந்த ரெண்டு கட்சிகள்லையும் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி முழுக்க முழுக்க திமுக வந்து எதிர்க்கிறாங்க. அதிமுக பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி சாயுமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ளே கொண்டு வர்றதுக்கு தான் அவர் வந்து யோசிப்பார்.
ஏன்னா எடப்பாடி தொகுதியில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் வந்து வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல பெரும்பான்மையான வாக்குகள் வந்து அவங்கள்ட்ட இருக்குது. அப்போ அவங்களோட கூட்டணிக்குள்ளே இழுத்தாதான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுனால அன்புமணி ராமதாஸ் அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தலாம். அப்படி நடத்தினாதான் எடப்பாடி பழனிசாமி எம்எல்ஏ ஆக முடியும், இல்லைன்னா எம்எல்ஏ ஆக முடியாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி நம்பி ஒரு பெரிய கட்சி ஒன்று கூட்டணிக்கு வந்திருக்கு. அவர் சொன்னார் இல்லையா, மிக பிரம்மாண்டமான பெரிய கட்சி ஒன்று கூட்டணிக்கு வருது அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னார்ல, அதை கூட வந்து நடிகர் கூல் சுரேஷ் கூட கலாச்சி விட்டுருப்பாரு செய்தியாளர் சந்திப்பில். எடப்பாடி ஐயா வந்து பெரிய கட்சி பிரம்மாண்ட கட்சின்னு சொல்லி கூட்டணிக்கு வரும்னு சொன்னார், அந்த கட்சி எங்கள் சிஎஸ்கே கட்சி தான் அப்படின்னு வந்து சொன்னார். எடப்பாடி பழனிசாமி நம்பி ஒரு கட்சி கூட்டணிக்கு வந்திருக்கு. அவங்க ஒரு 10% 15% வாக்குகள் இருக்கக்கூடிய கட்சி உள்ளே வருதுன்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்திருந்த சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து பிரிந்து தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்த ராஜலட்சுமி பிரியா, இந்த அனைத்து மக்கள் அரசியல் கட்சின்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்தாங்க இல்லையா, அந்த கட்சி எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சிருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் சென்னையில் ஒரு தொகுதிகளில் நாங்கள் வந்து போட்டியிடுவோம், எடப்பாடி பழனிசாமிக்காக நாங்கள் வந்து பிரச்சாரம் செய்வோம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பூங்கொத்து கொடுத்து அந்த கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட எத்தனை சதவீத வாக்கு இருக்குன்னு சொல்லி யாருக்காவது தெரியுமா? தேர்தல் காலங்களில் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட இந்த முறை நம்ம எப்படியாவது கூட்டணி வச்சு நம்ம வந்து வெற்றி பெற்றோம்னு சொல்லி போயஸ் கார்டன் பக்கமும் அதிமுக அலுவலகத்து பக்கமும் போன கட்சிகள் எல்லாமே இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி பின்வாங்கி ஓடிடுறாங்க. எதனால் ஓடுறாங்க? நம்ம போய் சீட்டு வாங்கினா அந்த இடத்துல வெற்றி பெறக்கூடிய சூழல் இருந்தால் போகலாம். எடப்பாடி பழனிசாமி நம்பி ஓட்டு போட தயாரில்லாத மக்களை நம்பி நம்ம போய் சீட்டை வாங்கி நம்ம மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டோம்னா எப்படி நம்ம வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற எண்ணத்தில் யாரும் எடப்பாடி பழனிசாமி நம்பி கூட்டணிக்கு வரலை. இந்த மாவட்ட செயலர் கூட்டம் எதுக்காக கூட்டினார் அப்படின்னா, இன்னைக்கு சமீபத்தில் வந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களை கட்சியை விட்டு நீக்கிட்டோம், இப்போ அவர் பின்னாடி எந்த மாவட்ட செயலர்களும் போயிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி கணக்கெடுப்பதற்காக இந்த மாவட்ட செயலர் கூட்டத்தை நடத்தியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.